கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் நாற்பத்தி நான்கு துரோகியின் முடிவு.
ஆதவனுக்கு கொடுக்கப்பட்ட மூன்று நாள் அவகாசத்தில் இரண்டு நாட்கள் கரைந்து போயிருந்தன. அவன் சங்கிராமனின் கைவிடப்பட்ட படகை கண்டுபிடித்திருந்தான். ஆனால் அந்த சதுப்பு நில காடுகளின் பிரம்மாண்டத்திற்கு முன் அவன் தேடுதல் ஒரு கடலில் ஊசியை தேடுவது போல இருந்தது. நேரம் அவனுக்கு எதிராக சென்று கொண்டிருந்தது. அவன் நாளை சூரியன் மறைவதற்குள் சங்கிராமனை பிடிக்கவில்லை என்றால் அவன் தலை துரோகி என்ற பட்டத்துடன் உருளும். மூன்றாம் நாள் விடியற்காலையில் அவர்கள் மீண்டும் தேடலை தொடங்கினர். அப்போது கொற்றன் காற்றில் ஒரு விசித்திரமான வாசனையை உணர்ந்தான். தலைவா என்றான் அவன், இது எரிந்த மூலிகைகளின் வாசனை. யாரோ இங்கே நோய்க்காகவோ அல்லது பூச்சிகளை விரட்டவோ புகை மூட்டியிருக்கிறார்கள். அந்த வாசனை வந்த திசையை நோக்கி அவர்கள் சென்றனர். பல மணி நேர பயணத்திற்குப் பிறகு அவர்கள் காட்டின் மிக அடர்ந்த பகுதியில் ஒரு சிறிய குகையைக் கண்டனர். குகையின் வாசலில் புகை மூட்டப்பட்டதற்கான தடயங்கள் இருந்தன. சங்கிராமன் உள்ளேதான் இருக்கிறான் என்றான் ஆதவன். அவன் தன் வீரர்களை உஷார்படுத்தினான். அவன் ஒரு மன்னன். அவனிடம் நிச்சயம் சில மெய்க்காப்பாளர்கள் இருப்பார்கள். கவனமாக இருங்கள். அவர்கள் சத்தமின்றி குகையை சுற்றி வளைத்தனர். ஆதவனும் தாரோவும் குகையின் வாசலுக்கு அருகே பாறைகளுக்குப் பின்னால் பதுங்கினர். உள்ளே அவர்கள் எதிர்பார்த்தது போலவே ஸ்ரீவிஜய மன்னன் சங்கிராம விஜயோத்துங்கவர்மன் இருந்தான். ஆனால் அவன் ஒரு மன்னனைப் போல இல்லை. அவன் ஆடைகள் கிழிந்து, தாடி வளர்ந்து, உடல் மெலிந்து ஒரு பரதேசியைப் போல காணப்பட்டான். அவனுக்கு துணையாக இரண்டு மெய்க்காப்பாளர்கள் மட்டுமே இருந்தனர். அவர்கள் காயம்பட்டு சோர்வுடன் இருந்தனர். சங்கிராமன் நோயுற்றவன் போல இருமிக் கொண்டிருந்தான். நாம் உள்ளே செல்லலாம் என்றான் தாரோ. பொறு என்றான் ஆதவன். அவன் ஒரு மன்னன். அவனுக்குரிய மரியாதையைக் கொடுத்து அவனை சரணடையச் சொல்வோம். வீணான இரத்தக்களரி வேண்டாம். ஆதவன் பாறையின் பின்னாலிருந்து எழுந்து நின்றான். வேந்தே, சங்கிராமா என்று உரக்கக் கத்தினான். அவன் குரல் கேட்டு உள்ளே இருந்த மூவரும் திடுக்கிட்டு தங்கள் வாள்களை உருவினர். நான் சோழ ஒற்றன் ஆதவன் வந்திருக்கிறேன் என்றான் ஆதவன். உன் ஆட்டம் முடிந்துவிட்டது. உன்னை சுற்றி என் வீரர்கள் இருக்கிறார்கள். மரியாதையாக சரணடைந்துவிடு. உன் உயிருக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன். சங்கிராமன் குகை வாசலுக்கு வந்தான். அவன் ஆதவனை பார்த்தான். அவன் கண்களில் தோல்வியின் விரக்தி. நீயா? நீ எப்படி என்னை கண்டுபிடித்தாய்?
ஒரு துரோகி விட்டு செல்லும் தடயங்கள் அவனை எப்போதும் காட்டிக் கொடுக்கும் வேந்தே என்றான் ஆதவன். சங்கிராமன் சிரித்தான். அது ஒரு விரக்தியான சிரிப்பு. நான் சரணடைய மாட்டேன். ஒரு பேரரசனாக வாழ்ந்த நான் ஒரு கைதியாக மரணிக்க விரும்பவில்லை. இறுதி வரை போராடி ஒரு வீரனாகவே சாவேன். அவன் தன் மெய்க்காப்பாளர்களுடன் ஆதவனை நோக்கி பாய்ந்தான். ஒரு சிறிய ஆனால் தீவிரமான சண்டை மூண்டது. தாரோவும் அவன் வீரர்களும் அவர்களுக்கு உதவ வந்தனர். சங்கிராமனின் மெய்க்காப்பாளர்கள் எளிதில் வீழ்த்தப்பட்டனர். ஆதவன் சங்கிராமனை எதிர்கொண்டான். நோயுற்றிருந்தாலும் சங்கிராமன் ஒரு மன்னனுக்குரிய வீரத்துடன் போரிட்டான். ஆனால் ஆதவனின் பயிற்சி பெற்ற வாழ்வீச்சுக்கு முன் அவனால் நிற்க முடியவில்லை. ஆதவன் அவன் வாளைத் தட்டிவிட்டு அவனை உயிருடன் பிடித்தான். கடாரத்தின் முன்னாள் மன்னன் இப்போது ஆதவனின் கைதியாக நின்றான். ஆதவன் தன் சூளுரையை நிறைவேற்றியிருந்தான். அதே சமயம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வீரசேகரனின் மரண தண்டனைக்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அவன் முல்லையின் வார்த்தைகளால் ஒரு பெரும் மனப்போராட்டத்திற்கு ஆளாகியிருந்தான். தன் அகந்தையாலும் தன் தந்தையின் தவறான வழிகாட்டுதலாலும் தன் வாழ்க்கையையே அழித்துக் கொண்டதை அவன் உணர்ந்தான். பரஞ்சோதியாரும் கீர்த்திவர்மனும் தன்னை ஒரு கருவியாக பயன்படுத்திக் கொண்டதை எண்ணி அவன் மனம் குமுறியது. ஒரு துரோகியாக, ஒரு முட்டாளாக சாவதை விட உண்மையை உரைத்து அந்த சதிகாரர்களின் முகத்திரையை கிழித்துவிட்டு சாவது மேல் என்று அவன் முடிவு செய்தான். அவன் சேனாபதி மார்த்தாண்டரை அழைக்கச் சொல்லான். சேனாபதியாரே, நான் அரசவையில் மீண்டும் பேச விரும்புகிறேன். நான் உண்மையை ஒப்புக்கொள்ளத் தயார். மார்த்தாண்டர் உடனடியாக மன்னரிடம் இந்தச் செய்தியை கொண்டு சென்றார். மன்னரின் ஆணைப்படி அரசவை மீண்டும் கூடியது. வீரசேகரன் அவையின் முன் நிறுத்தப்பட்டான். அவன் முகத்தில் இப்போது பழைய திமிரில்லை, ஒரு விதமான தெளிவும் நிதானமும் இருந்தது. மாமன்னரே என்றான் அவன், நான் செய்தது மன்னிக்க முடியாத துரோகம்தான். அதற்கான தண்டனையை ஏற்க நான் தயார். ஆனால் என் மரணத்திற்கு முன் சில உண்மைகளை இந்த அவை அறிய வேண்டும். அவன் ஆதவனுடன் தனக்கு இருந்த போட்டியையும் தன் தந்தை அதை எப்படி தவறாக பயன்படுத்தினார் என்பதையும் சங்கிராமனுடன் தான் போட்ட திட்டத்தையும் செம்பியனை எப்படி மிரட்டி தங்களுக்கு உதவ வைத்தான் என்பதையும் ஒன்றுவிடாமல் ஒப்புக்கொண்டான். பின்னர் அவன் படைத்தலைவர் பரஞ்சோதியாரை பார்த்தான். ஆதவன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த ஓலைகளை நான் எழுதவில்லை. அது பரஞ்சோதியாரும் அவரின் கூட்டாளிகளும் ஆதவனை பழிவாங்க புனைந்த பொய். அவையில் ஒரு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. பரஞ்சோதியாரின் முகம் வெளுத்தது. அதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டார் பரஞ்சோதியார். ஆதாரம் இதோ இருக்கிறது என்றாள் ஒரு குரல். அனைவரும் திரும்பிப் பார்த்தனர். அங்கே முல்லை நின்று கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு ஓலைச் சுருள் இருந்தது. அது சோழ தேசத்தின் தலைமை ஓலை நிபுணர் கொடுத்த சான்றிதழ். அவையோரே என்றாள் முல்லை, வீரசேகரன் எழுதியதாக சொல்லப்பட்ட அந்த ஓலையிலிருந்த கையெழுத்தையும் வீரசேகரனின் உண்மையான கையெழுத்தையும் நான் ஒப்பிட்டுப் பார்க்கக் கோரினேன். இரண்டும் வெவ்வேறானவை என்று நிபுணர் உறுதி செய்திருக்கிறார். அவள் தொடர்ந்தாள். மேலும் அந்த ஓலையை எழுத பயன்படுத்தப்பட்ட மையின் வேதியியல் கூறிகளை ஆராய்ந்தபோது அது கடாரத்து அரண்மனையில் நிதியமைச்சர் கீர்த்திவர்மனின் அறையில் மட்டுமே பயன்படுத்தப்படும் ஒரு சிறப்பு வகை சீனத்து மை என்று தெரிய வந்திருக்கிறது. அந்த மையின் ஒரு சிறு துளி நான் வீரசேகரனிடம் பேசியபோது என் ஆடையின் மீது ஒட்டிக்கொண்ட அவன் நகத்துண்டிலும் இருந்தது. வீரசேகரன் அந்த ஓலையை தொட்டிருக்கிறான். ஆனால் அவன் அதை எழுதவில்லை. முல்லையின் கூர்மையான அறிவும் அவள் சேகரித்த மறுக்க முடியாத தடயங்களும் பரஞ்சோதியாரின் சதியை தவிடுபொடியாக்கின. அவர் கீர்த்திவர்மனுடன் சேர்ந்து வீரசேகரனிடம் அந்த போலியான ஓலையை காட்டி அவனை நம்ப வைத்திருக்கிறார்கள் என்பது வெளிச்சத்திற்கு வந்தது. பரஞ்சோதியார் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு தலை குனிந்தார். வீரசேகரன் தன் கடைசி பணியை முடித்த திருப்தியுடன் மன்னரை பார்த்தான். நான் என் பாவங்களுக்கு பரிகாரம் செய்துவிட்டேன். இனி எனக்கு அமைதியான மரணத்தைக் கொடுங்கள். மன்னர் ராஜேந்திர சோழர் அவன் கண்களை பார்த்தார். அதில் இப்போது உண்மையான வருத்தம் தெரிந்தது. வீரசேகரா என்றார் மன்னர். அவர் குரலில் ஒரு விதமான கனிவு. நீ இறுதியில் உண்மையின் பக்கம் நின்றாய். அதற்காக உன் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுகிறது. நீ போர் முனையில் சோழ தேசத்திற்காக போராடி உன் பாவங்களை கழுவ உனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்படும். வீரசேகரன் தன் காதுகளையே நம்ப முடியவில்லை. அவன் கண்ணீருடன் மன்னரின் கால்களில் விழுந்தான். ஒரு துரோகி தன் கடைசி நேரத்தில் உண்மையின் பக்கம் நின்றதால் ஒரு புதிய வாழ்க்கையை நோக்கி அடியெடுத்து வைத்தான். துரோகியின் அத்தியாயம் அவன் மரணத்துடன் அல்ல, அவன் மனமாற்றத்துடன் முடிவுக்கு வந்தது. தர்மத்தின் தீர்ப்பு சில சமயங்களில் தண்டிப்பதை விட திருத்துவதிலேயே இருக்கிறது என்பதை அந்த அரசவை அன்று கண்டுகொண்டது.